யாராவது நம்ம ஆனந்தி மாதிரியே இருக்கு. ஆனந்தியே தான். இவன் யாரா மூஞ்சி அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு? அட மௌனம் நம்ம டக்ளஸ், நீ என்னடா அந்த கோஷ்டியில்?
பாட்டு பண்ணவே கூட ஆடு நல்லா கூட்டிட்டு ஓடி போயிட்டேன்.
ஆ, உனக்கு பாடலாம் தெரியுமா?
அதான் அந்த கோஸ்ட்ல சேர்ந்திருக்கேன். அதான் பழகிட்டோம்ல.
அதான் தொண்டையெல்லாம் கட்டியிருக்கு. யாரா அவன்? ஏய் யார் இவ தமிழ்காரனை தடவிக்கிட்டு? ஏய் பொண்ணு உண்டு, உன் கூட்டத்தில் எல்லார்ட்டையும் சொல்லி வை, இன்னைக்கு ஒரு ஆட்டம் போட்டு தான் போகணும்.
நேத்து நறுக்கிட்ட பசங்களை நாடவா விட்டேன்.
ம்,
பக்கத்துலயே வந்து நின்னுக்கிட்டு மைக்க பொடி மைக்க பொடின்னு பெண்டு கள்ளிப்புட்டேன். இதுல நீங்க வேற.
நீ எவ்வளவுதான் விளக்கி சொன்னாப்புல விட்டுறாங்களாக்கு. இன்னைக்கு நம்மளை கும்மி அடிக்காம விட மாட்டாங்க.
சித்தப்பா பேச்ச குறை, இந்த அலைகளை ஆடச் சொல்லு. பத்தியா என் மவனே சொல்லிட்டான், ஆடம் பொண்ணியெல்லாம் வெட்டி போடுவேன், வெட்டி எந்திரிங்கடி.
ஏய் வாங்கடி, வந்ததை வந்துட்டு ஒரு ஆட்டத்தை போட்டு போயிருவோம்.
ஊரோரம் புளிய மரம் உலுப்பிவிட்டா சலசலகம், ஊரோரம் புளிய மரம் உலுப்பிவிட்டா சலசலகம். நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நாட்டாமையா, நான் பிறந்த மதுரையில ஆளு காலு நாட்டாமையா. கூடுனமே கூடுனமே கூட்டு வண்டி கால போல, கூடுனமே கூடுனமே கூட்டு வண்டி கால போல, மாட்டுனமே மாட்டுனமே நாரப்பைய கை மேல, மாட்டுனமே மாட்டுனமே நாரப்பைய கை மேல.
ஏய் ஏய் நிறுத்துங்கடி. ஏய் ஏய் நிறுத்துங்கடி, நிறுத்துங்கிறல்ல, பாடுங்கடினா என்ன நக்கலா? ஏய் நீ வா, ஏய் நீ வா, நல்லா வரிசையா நில்லு, நல்லா இடுப்பை வளைச்சு நெளிச்சு ஆடணும்.
இங்க யாரியா கண்ட வாக்குல கை வச்சு உனக்கு மரியாதை இல்லாமா?
அங்கே வரிய வைக்கத்த. ஏய் அட்ரா. நாடறிஞ்ச அழகுகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி கொடுங்கடி. நாடறிஞ்ச அழகுகளா நீங்க எங்க ஜோடி, உங்களை கட்டிக்கவா வச்சுக்கவா சொல்லி கொடுங்கடி. அடி கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பைங்கிலி, கத்தரி பூரவிக்க போட்ட சின்ன பைங்கிலி, உனக்கு வாட்டருக்கு ஒரு காயா தொட்டுக்க வாடி, உனக்கு வாட்டருக்கு ஒரு காயா தொட்டுக்க வாடி.
போடே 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 போடுறா.
குத்துனா அப்படிதான் குத்தணும்.
ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல ரபுசு பண்ணும் சின்ன தம்பி. ஆள் இல்லாத காட்டுக்குள்ள பயல ரபுசு பண்ணும் சின்ன தம்பி. நைட்டெல்லாம் ஆட்டம் போட்டு எனக்கு காலு ரெண்டும் நோவுதடா, என் காலு ரெண்டும் நோவுதடா.
போடு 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 போடுறா.
அடி ராவல் ஆட்டம் போட்டு உனக்கு காலு ரெண்டு நொந்தாள் என்ன, இந்த பருவமுள்ள பையன்கிட்ட நீயும் பாசாங்கம் பண்ணாதடி பண்ணாதடி.
ஏ
பருவமுள்ள பையன்கிட்ட நீயும் பாசாங்கம் பண்ணாதடி. பருவமுள்ள பையன்கிட்ட நீயும் பாசாங்கம் பண்ணாதடி. பாசாங்கம் பண்ணுறன்னு நீயும் அறிவு கட்டு பேசாதடா, நீ அறிவு கட்டு.
போடு போடு போடுறா. ஆமோ
அடி மாடி மேல மாடி வச்சு மாரளவு சண்டல் வச்சு
அப்படி போடு சித்தப்பு.
அப்படி போடு சித்தப்பு.
எட்டி எட்டி பார்த்தாலும் இரவு கொண்டாட்டி நீ
ஆக
ஆயா ஆயா ஆயா.
தாண்டி. அடிகாதிருந்த மூலி உன்னை கட்டு வேண்டியதாளி, அடிகாதிருந்த மூலி உன்னை கட்டு வேண்டியதாளி.
ஏ அட இந்த பாட்டை படிக்காதடா, எனக்கு வைக்க ஆகுதடா.
ஆமா ஆமா ஆமா.
அட பொசகட்ட பயலே உனக்கு ஏழு பொண்டாட்டி கேக்குதடா.
நெத்தியிலே
ஆமோ.
நெத்தியில பட்டு வச்சு நெளிவடியில சீலை கட்டி, நெத்தியில பட்டு வச்சு நெளிவடியில சீலை கட்டி, மத்தியான வெயிலுக்கு தான் ஒத்த வெளியில, மத்தியான வெயிலுக்கு தான் ஒத்த வெளியில.
ஆஹா
நீ
அப்படி
ஆஹா.
மனசு வெறுத்து போற காரணம் எனக்கு புரியல, நீ மனசு வெறுத்து போற காரணம் எனக்கு புரியல.
கொடா புறாப்பு கட்டி குதிகாலு எத்தி கட்டி, கொடா புறாப்பு கட்டி குதிகாலு எத்தி கட்டி, ஆசை காட்டி மோசம் செய்யற ஆம்பல நீங்க, ஆசை காட்டி மோசம் செய்யற ஆம்பல நீங்க. உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி தாங்க, உங்களை அறிஞ்சிருந்து நம்புறது எப்படி தாங்க.
அடி அள்ளி
ஆக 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 ஆமோ.
ஆமோ
அள்ளி மயூரத்தி ஆச்சாரம்மா கொண்டையிட்டு, அள்ளி மயூரத்தி ஆச்சாரம்மா கொண்டையிட்டு, புள்ளிமான போல துள்ளி போகும் வழியில,
அப்படி
ஆஹா
புள்ளிமான போல துள்ளி போகும் வழியில,
ஆமா.
ஆஹா.
புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க முடியல.
போட போட படி பையலே புத்தி கட்ட மட பையலே, போட போட படி பையலே புத்தி கட்ட மட பையலே. உன்னை சின்ன பையன் என்னென்னவோ பேசுறாங்க, உன்னை சின்ன பையன் என்னென்னவோ பேசுறாங்க. உனக்கு எனக்கு சண்டை ஓடைய போகுது மண்டை, உனக்கு எனக்கு ஓட்டே போகுது மண்டை.
குட்டபுள்ளான கிளி கிட்ட வந்து செய்திகள், குட்டபுள்ளான கிளி கிட்ட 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 வந்து செய்திகள். பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது, பொறுப்புடனே நாங்க இருந்தா வெறுப்பு வராது.
எப்படி?
உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது, உங்களை புரிஞ்சுக்கிட்டா மனசு சும்மா இருக்க விடாது.
ஆமா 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 ஆமா.
ஆமா ஆமா ஆமா.
என்ன நான் என்ன கார்ற சும்மா வேடிக்கை பார்த்துட்டே இருக்கீங்களே, வாயில வச்சு ஊத வேண்டியதானே. நீங்க ஊதுறீங்களா இல்ல நாங்க ஊதவா?
அந்த வானத்துக்கும் பூமிக்கும் தான் சண்டே. அந்த பூமி என்ன பார்த்து கேட்டுச்சு ஒரு வார்த்தை.
வாங்கடியக்கா, வண்டி சாஞ்சிருச்சு, ஓடி போயிருவோம்.
ஆ சரி.